அண்ணா பேசுங்க.
வீடியோ தானே?
வீடியோ தான், வீடியோ தான்.
ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மக்களுக்கும் இன்று வந்து எப்படின்னா ஒரு சோகமான நாள். அதாவது அவருக்கு, அதாவது எப்படின்னா, அண்ணன் சண்முகையா பாண்டியன் வந்து அவருக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் அவர் சமுதாய பணி தான் செஞ்சிருக்காரு. இறக்கும் வரை வந்து அவர் இந்த சமுதாயத்துக்காண்டி அவர் வந்து பேசிவிட்டு சென்றிருக்காரு. இந்த சமுதாயம் என்ன ஆக போகுது, அதாவது எப்படின்னா, இந்த சாதி என்ன நிலைமைக்கு ஆளாக போகுது என்பதை வந்து முன்னக்கூட்டியே கணித்து சொன்னவர். இப்படிலாம் ஆக போகுது, இந்த சமுதாயம் வந்து சீர் வந்து உடைய போகுது, இது ஒற்றுமை இல்லாமல் போக போகுது, நம்மெல்லாம் வந்து அடிமைப்பட போகிறோம், நம்ம வரலாற்றுகள்லாம் திருட போகிறானுங்க, இதெல்லாம் வந்து இவர் முன்னக்கூட்டியே சொன்னவர். உண்மையிலே வந்து சொல்ல போனோம்னா, சண்முகையா பாண்டியன் அண்ணாச்சியுடைய அந்த பேச்சுகளையும் அவருடைய செயல்பாடை பார்த்து தான் நாங்கள்லாம் உருவானது. அதுதான் உண்மை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து. அவரை ஒரு ரோல் மாடலாகவே நினச்சி தான் நம்ம வந்து சமுதாய பணிலாம் வந்து செஞ்சோம். அவர் வந்து இப்படி திடீர்னு இறைவனடி சேர்வாருன்னு சொல்லி தெரியாது. அதை நினச்சி கூட நாங்கள் வந்து பார்க்கல. வயதாயிட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஓய்வு எடுக்காமல், இந்த சமுதாயத்துக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எங்கெல்லாம் வந்து அநியாயம் நடக்கோ, அப்போ நான் வருவேன், இந்த சண்முகையா பாண்டியா வருவேன் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னவர். அதே மாதிரி இந்த சமுதாயத்துக்கு இப்போ வந்து தொடர் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கடுமையான முறையில் தமிழகம் முழுவதும் நம்ம சமுதாயம் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே மீண்டும் ரிவெஞ்சிங் உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமல், அவருக்கு சுகர், ப்ரெஷர் அந்த மாதிரி இருந்தாலும் மீண்டும் வந்தார், களப்பணி ஆற்றினார். அதை நினச்சி எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். சரி, மீண்டும் சண்முகையா பாண்டியன் வர்றாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஈடாக பேசுவதற்கு இங்கே எவரும் வந்து இல்லை. இனிமேலையும் வந்து பிறப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் இல்லை. அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் கண்டிப்பான முறையில் வந்து செஞ்சு முடிப்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சமுதாயம் துவண்டு இருக்க நேரமெல்லாம் அவருடைய பேச்சை பார்த்து தான் யூடியூப்பில் இப்பவும் அவருடைய பேச்சை பார்த்து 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 தான் ஒரு தெம்பு வந்து ஏற்றி கொள்வோம். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள் இருக்கும்.
நான் ஆரம்ப கட்டத்திலே சொன்னதுதான், இந்த சமூகத்துக்குன்னு சொல்லி யாராவது ஒருத்தன் உண்மையாக உருவாகி வரும் பொழுது, மிகப்பெரிய கட்டமைப்போடு வரும் பொழுது, அந்த கட்டமைப்பை உடைச்சி அதை காலி பண்ணி விடணும். முக்குலத்தோர் தேவமார் யாரும் ஒரு அணியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சதி உருவாகும். அந்த சதியில் சிக்கினவர் தான் திரு சண்முகையா பாண்டி அவர்கள். இவர் பின்னாடி இவ்வளவு அணி திரண்டுதாங்களே, இவ்வளவு கூட்டம் திரளுதே அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு தான் ஒரு சில விஷயங்களை பண்ணாங்க. அதில் வீழ்ந்தது தான் அண்ணன் சண்முகையா பாண்டியன். அதனால நிறைய மனசு சங்கடப்பட்டு இப்படிலாம் நான் சொல்லிட்டாங்களே வச்சுட்டாங்க. நிறைய நான் பேசும்போதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. என்னை கூட சொன்னார், தம்பி நீ ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருக்கிற. என்னை ஒரு கல்யாண வீட்டில் பார்த்துட்டு சொன்னார், இந்த மணிக்கு ஸ்டெடி, அதாவது என்னென்னா சமரசாகாமல் போகிற தம்பி நான் வாழ்த்துறேன், ஆனால் நீ ரொம்ப காலம்லாம் போக முடியாது தம்பி, நீ இதே நிலைமையில நீ இருந்தேன்னா உன்னை ஓட விடுவாங்க, ஏதாவது ஒரு கேஸை போடுவாங்க, அப்புறம் உன்னை வந்து அது அந்த இடத்துல சமாதானப்படுத்துறதுக்கு வழியில் நம்ம வேறு வழியும் இல்லாமல் நம்ம வந்து இறங்கி போகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்குவாங்க தம்பி, நீ எழுதி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி நடந்துச்சு. இப்படி வந்து அவர் வந்து அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு அவருடைய வார்த்தைகள் எல்லாமே அனுபவத்தில் வந்தது. அவருடைய பேச்சுகள் எல்லாம் இன்னமும் காலத்தால் அழியாதது. அவருடைய புகழும் காலத்தால் வந்து அழியாதது. ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் தென் மாவட்டத்தில் இவ்வளவு நேரத்துக்கு வந்து கண்டிப்பான முறையில் அவர் நமக்காண்டி செஞ்ச அந்த தியாகத்தை போற்றும் வகையில் எல்லாரும் அஞ்சலி செலுத்தியிருக்கணும். நாளைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்த தென் மாவட்டத்தில் உள்ள மொத்த தேவர் சமுதாயம் வந்து அஞ்சலி செலுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்றைக்கி நான் வந்து பல்வேறு கிராமங்களுக்கு இன்னைக்கு விருதுநகர்லேருந்து ஒரு 3 மாவட்டம் சுற்றியிருக்கேன். இன்றைக்கி இரவு வர எல்லா இடத்துலையும் தன்னெழுச்சியாக என் மக்கள் வந்து அவருடைய புகைப்படத்தை வச்சு எல்லா ஊர் தேவர் சிலையிலும் வச்சுருக்காங்க. அதை பார்த்த உடனே நினச்சா சரி, ஒரு உழைச்ச உழைப்புக்கு இந்த மக்கள் வந்து இன்னைக்கு அந்த நன்றி கடன் பட்டு அந்த அதாவது சாத்தூர் போகிற சாத்தூர் தேவர் சிலையில் மிகப்பெரிய ஆள் ஒரு படத்தை வச்சு மக்கள் கும்பிடுறாங்க. இப்படி பல இடங்கள்ல இன்னைக்கு தன்னெழுச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்களது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் அனைத்து மாவட்டங்களிலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மனசுக்கு வந்து சரி பரவாயில்ல, உழைச்ச உழைப்பு எல்லாருமே அதை நான் இந்த சமுதாயம் நன்றி மறக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். நாளைக்கு இந்த தென் மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் அவருடைய பூத உடலுக்கு வந்து எல்லாரும் அஞ்சலி செலுத்தணும். அதுதான் நம்ம அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடமை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தருடைய ஆசையில் அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். அவர் விட்டு சென்ற பணிகளை வீரத்துடன் நாங்கள் வந்து செய்வோம்னு சொல்லி உறுதி ஏற்றுக்கிட்டேன்.
இன்று செப்டம்பர் 5 முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. மாபெரும் ஒரு மாவீரன், அந்த சமுதாயத்திற்காக ஈடு இணை இல்லாத, யார்கிட்டையும் சமரசம் இல்லாத, சமுதாயத்திற்காக குரல் கொடுத்து சமுதாயத்துக்காக போராடிய மாவீரர் இழந்த நாள். இந்த நாளில் முக்குலத்தோர் சமுதாயம் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அரசியல் காரணமாக தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பலவேறு அமைப்புகள் தொடங்கியிருக்கலாம். ஆனால் சண்முகா பாண்டியன் என்பவர் வந்து எந்த காலகட்டத்திலும் தன்னுடைய சுய லாபத்திற்காக எந்த கட்சியுமே சாராமல் சமுதாயத்திற்காக குரல் கொடுத்தவர். இப்போ இல்லை, எனக்கு தெரிந்து ஒரு 8-10 வருடங்களுக்கு முன்பே சண்முகா பாண்டியன் வந்து ஒரு இடத்துல வந்து பேசினா அங்கே சாதி சண்டை வரும். அவர் பேசக்கூடியது அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட மக்களின் பாதுகாப்புக்காக தான் பேசக்கூடியவர். ஆனால் அங்கே ஒரு சாதி கலவரம் வரும் என்று அப்பொழுதே அவருக்கு தடை போட்டு ஒரு காவல்துறையை எதிர்த்து சமுதாயத்துக்காண்டி குரல் கொடுத்தவர். இதை போல் உள்ள ஒரு சமுதாய போராளி, சமுதாயத்தின் மீது அதிக பற்றுள்ள தலைவரை நாம் சட்டசபைக்கு அனுப்பாமல் இன்று வரை ஒரு சாதாரண மனிதனாக இருக்க வைத்து இன்று அவருடைய இழப்பு வந்து இந்த சமுதாயத்திற்கு, முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இனியாவது இந்த முக்குலத்தோர் சமுதாயம் தன்னுடைய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக, தன்னுடைய சமுதாயத்தின் விடுதலைக்காக போராடக்கூடியவர்களுக்கு பின்பு நீங்கள் அணிதிரள வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் ஒரு வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக, வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக பந்தல் ராஜாவோட அன்பு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். உண்மையிலே சண்முகா பாண்டியனோட மறைவு முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எப்படி ஒரு இழப்போ, அதே போல் சக தமிழ்குடியின் போராட்டத்துக்காக, சக தமிழ்குடிகளின் விடுதலைக்காக போராடிய ஒரு போராளிய இழந்த இழப்பாக நான் கருதுகிறேன். அவருடைய இழப்பிற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களுடைய மனதார வீர அஞ்சலியை நான் செலுத்துகிறேன். முக்குலத்தோர் சமுதாயம் என்னுடைய வளர்ச்சியில் முக்குலத்தோர் சமுதாயத்தோட பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் எப்பொழுதுமே சொல்லுதேன், முக்குலத்தோர் சமுதாயம் அரசியல் சாராமல், அரசியல் தலைவர்கள் பின்பு அணிதிரளாமல் சமுதாயத்திற்காக முன்னெடுப்பவர்கள், சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக, சமுதாய மக்களின் ஒரு இழப்பிற்காக போராடுபவர்களை அரசுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக நீங்கள் பல்வேறு வழக்குகளை சந்தித்து கொண்டு இருக்கின்ற சமுதாய போராளிகளுக்கு நீங்கள் துணை நில்லுங்க, அவங்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்க. சண்முக பாண்டியன் அண்ணனை இழந்துட்டோம். இனிமேல் அடுத்து அவர்கள் கூட வருகின்ற சமுதாய போராளிகளை நம்ம இழக்கக்கூடாது. என்றுமே இசக்கிராஜா தேவர் PMT அறக்கட்டளை சமுதாயத்துக்காண்டி போராடி கொண்டு இருக்கு. அவர்களுக்கு உறுதுணையாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், இந்த பந்தல்ராஜன் படையும் துணை இருக்கும். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக சண்முகா பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம்.